யோ நித்யமச்யுத பதாம்புஜயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். ThirukkolurPenpillai Rahasyam அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுன்னு வரோம் இல்லையா? இன்னைக்கு நாம் அனுபவிக்க போற ஒரு பக்தர், இவர் இது ஒருவேளை நடந்த கதையாகவும் இருக்கலாம், திருக்கோளூர் பெண் பிள்ளைக்கு கற்பனை கதையாகவும் இருக்கலாம் என்று அடியேனுக்கு சொல்லும் போது தோணுது. ஏன்னா நடந்த கதையாக இருக்கலாம், இது எங்கேயுமே குறிப்பிடப்படல. ஆனா திருக்கோளூர் பெண் பிள்ளை இதை எடுத்து சொல்றான். ஏன்னா பொதுவா திருக்கோளூர் பெண் பிள்ளையில பாத்தீங்கன்னா நிறைய பாகவதோத்தமர், நிறைய பக்தர்கள்லாம் இதிகாச புராணங்கள்ல வரக்கூடியவாளா இருப்பா, இல்லைன்னா ramanujar காலத்திலேயே வாழ்ந்தவாளா இருப்பா, ramanujar சிஷ்யர்களா இருப்பா, இப்படிதான் சொல்லிட்டு வரா. ஆனா இன்னைக்கு இந்த பக்தர் ramanujar காலத்துல இருந்தவரும் கிடையாது, ramanujar பக்தரும் கிடையாது, ஏதோ ஒரு காலகட்டத்துல இருந்தவர். அவர் எந்த காலகட்டம் என்ன அப்படிங்கறதுலாம் தெரியல. ஆனால் பக்தர். இந்த பக்தி கதையை கேட்கணும். இது கற்பனையாக இருந்தாலும் சரி, நிஜமாக இருந்தாலும் சரி, இப்பேற்பட்ட பக்தர் கூட இந்த உலகத்துல கண்டிப்பா ஏதோ ஒரு முறையில இருக்கா. ஏன்னா இருக்கிறவங்க தானே இத்தனை காலம் இந்த பக்தி இன்னும் இந்த மண்ணில நடமாடிட்டே இருக்கு இல்லையா? அதை நினைக்கும் போது கண்டிப்பா இந்த பக்தர் இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த கதையை கேளுங்கோ. அந்த வகையில இன்னைக்கு நாம அனுபவிக்க போற அற்புதமான வாசகம் எது தெரியுமோ? நில்லென பெற்றேனோ இளையாற்றூர் நம்பியை போல அப்படிங்கிற வாசகம். அப்ப இந்த இளையாற்றூர் நம்பி யாரு, அவரு நில்லுன்னு யார் சொன்னா இல்லையா? அதெல்லாம் பார்க்கலாமே, வாங்கோ பார்க்கலாம், அனுபவிக்கலாம். இந்த இடத்துல இன்னைக்கு அனுபவிக்க போற வாசகம் என்ன சொன்ன? நில்லென பெற்றேனோ இளையாற்றோர் நம்பியை போல. இளையாற்றோர் நம்பி இவரை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி நில் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த நில்லுன்னு சொன்னவர் யார் தெரியுமோ? வேற யாரும் இல்ல, சாட்சாத் அரங்கன் தான். இந்த அரங்கனுக்கு ஆழ்வார்கள் எல்லாரோட பாசுரங்களுமே அரங்கனுக்கு மட்டுமே சொந்தம் அப்படிங்கறத போல இந்த 108 திவ்யதேசங்கள்ல இந்த அரங்கனுக்கு இருக்கிற பாசுரங்கள் இருக்கு பாத்தீங்களா? ஆழ்வார்கள் அவருக்கு பாசுரங்களை கொடுத்த மாதிரி யாருமே கொடுத்திருக்க மாட்டான். அப்படி அவரை சீராட்டி பாராட்டி கொண்டாடுறப்ப அந்த அரங்கனை. இதுலயும் நம்ம திருப்பாணாழ்வார் அவரோட பாசுரங்கள்ல அவர் சொல்லியிருப்பார், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் கொண்ட வாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோர் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றனிடை காணாவே அப்படின்னு கடைசியில பெருமாள் கேட்பார், அரங்கன் கேட்பார், பாணரே வாருங்கோ, நீங்க இன்னும் சிறிது காலம் இருந்து இந்த இடத்துல நிறைய பாசுரங்களை சேவிச்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க இந்த மக்களுக்கு பக்தியை பரப்பணும்னு சொல்லும் போது அப்ப சொன்னாராம் பெருமாள், உன்னோட அழகை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல எனக்கு என்ன தேவை, எது வேணும், எதுவுமே தேவையில்லையே பெருமாளே, தயவு செய்து உன்னோட என்னை சேர்த்துக்கோ அப்படின்னு அரங்கன் கிட்ட அவர் கெஞ்சினாராம். அதனால்தான் அரங்கன் அவரை அப்படியே ஜோதி ரூபமாக தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொண்டார். அப்பேற்பட்ட அற்புதமான அரங்கன். ஏன்னா இந்த அரங்கன் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட திருவாராதன பெருமாளா இருந்து அங்கிருந்து புறப்பட்டு இலங்கைக்கு போறதுக்கு முன்னாடி இலங்கைக்கு போகாம இங்க நமக்காக தென் தமிழகத்துல நமக்காக ஸ்ரீரங்கத்துல நமக்கு காட்சி கொடுத்துருக்கிற அந்த அரங்கனோட அந்த அற்புதமான விஷயங்கள் இருக்கு இல்லையா? அவருக்கு இல்லாத பக்தர்கள் இல்லை. எல்லா ஆழ்வார்களுமே அந்த அரங்கனை விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியதானே. அந்த அரங்கனோட அழகை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல நகரவே மாட்டேன் எல்லா ஆழ்வார்களுமே. என் தொண்டரடி பொடியாழ்வார் கடைசி வரைக்கும் அரங்கனோட அந்த அரங்கத்துல வருவா பாத்தீங்களா, அந்த கோயிலுக்கு வருவாளே, அவரோட மண்ணெல்லாம் எடுத்து தன் தலையில போட்டு போறான். அதனாலதான் அவர் விப்ரநாராயணன் அப்படிங்கிற திருநாமம் அவருக்கு. ஆனால் தொண்டரடி பொடியாழ்வார் அப்படிங்கிற திருநாமத்தோட தான் அவர் இருந்து. ஏன்னா அந்த அடி பொடி இருக்கு இல்லையா, தொண்டர்கள் அடி பொடி, அதை எடுத்து தலையில போட்டு போறான். அந்த அளவுக்கு அந்த அரங்கனிடத்துல பக்திமயமான ஒரு எண்ணத்தோடதான் எல்லா ஆழ்வார்களுமே இருந்தான். திருமங்கை ஆழ்வார் அழகாக மதில் சுவர் கட்டினாரே, ஏன் குலசேகர ஆழ்வார் அந்த பெருமாளுக்காக தன் மகளையே திருமணம் செய்து கொடுத்து அவரும் மதில் சுவர் கட்டி கொடுத்தாரு. இப்படி எல்லா ஆழ்வார்களுமே அரங்கனுக்காகவே இருந்தார். அதுலயும் முக்கியமா திருப்பாணாரோட 10 பாசுரங்கள் எல்லாமே அரங்கனுக்கு சேர்ந்து அரங்கனுக்கு மங்களாசாசனம் செய்யற பாசுரங்கள். அப்பேற்பட்ட இந்த அரங்கனோட இந்த அற்புதமான இடத்துலதான் இடையாற்றூர் நம்பி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அதாவது இடையாற்றூர் அப்படிங்கிறது ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமம் வந்து இந்த ஸ்ரீரங்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ஒரு நம்பி இருந்தார், ஸ்ரீ வைஷ்ணவர். அவர் வந்து அரங்கன் மேல பக்தினா பக்தி, அதாவது இது சாதாரண பக்தின்னு சொல்ல முடியாது. என்ன பக்தினா, பொதுவா அரங்கனுக்கு உற்சவங்கள் நடக்கும் இல்லையா? ஏன்னா அரங்கனுக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி காலத்திலேயே அவரோட அயோத்தியிலேயே அவருக்கு உற்சவங்கள் 10 நாள் உற்சவங்கள் நடந்து இருந்தால்தான் அவர் வந்து விபீஷணன் கிட்ட சொல்லும் போது, விபீஷணா இப்ப என்னோட அரங்கனுக்கு நான் ஆராதனை பண்ண இந்த பெருமாளுக்கு உற்சவம் வரப்போறது, நீ எந்த இடத்துல போயிட்டு இருக்கியோ அந்த இடத்துல நிறுத்தி வச்சு ஒரு உற்சவத்தை கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் அவரை ஏழை பண்ணிட்டு இலங்கைக்கு எடுத்துன்னு போகணும்னு சொன்னார். ஆனா அரங்க அதுக்காக தான் அவர் இறக்கி வச்சார். ஏன்னா உற்சவம் நாள் வந்துடுத்து, பெருமாளுக்கு 10 நாள் உற்சவம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிதான் அவர் இறக்கி வச்சு உற்சவத்தை முடிச்சா. ஆனா அவர் பெருமாள் அங்கிருந்து நகரலையே. அதே மாதிரிதான் இந்த காலகட்டத்துல ராமானுஜர் அவர் ஜீயர் சுவாமிகளாக அங்க ஸ்ரீரங்கத்துல பொறுப்பேற்றுனதுக்கு அப்புறம் 365 நாளும் பெருமாளுக்கு ஏதோ ஒரு விசேஷம் நடந்துட்டே இருக்கும். அதுலயும் முக்கியமாக சித்திர உற்சவம் ஆகட்டும், பிரம்மோற்சவம் ஆகட்டும், பங்குனி உத்திர உற்சவம் எல்லாமே ரொம்ப விமரிசையா கொண்டாடுவா, ரொம்ப அற்புதமா கொண்டாடுவா இன்னி வரைக்கும். இதுல இந்த 10 நாள் உற்சவம் சொல்றாங்க இல்லையா, பிரம்மோற்சவம். இப்ப இந்த இடையூற்றா நம்ம என்ன பண்ணுவாரா, இந்த பிரம்மோற்சவம் ஆரம்பிச்சு கொடியேற்றுவாலும் அந்த கொடியேற்றுற சமயத்துல இவர் என்ன பண்ணுவார், புறப்பட்டு போயிடுவார். எப்போ எங்க ஸ்ரீரங்கத்துக்கு, இடையாற்றாங்குடியிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு புறப்பட்டு வந்துருவார். இடையாற்றாங்குடியிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அது சில கிலோமீட்டர்ஸ் இருக்கக்கூடாது. இந்த காலத்துல அந்த காலத்துல எல்லாம் பாதையே கிடையாது. அதனால ஒரு சில சில மைல்கள் இருக்கக்கூடிய கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான்.
அவர் சின்ன வயதா இருக்கும்போது என்ன பண்ணுவார், கடகடன்னு எழுந்துப்பார். 10 நாள் உற்சவம் அற்புதமாக கலகலன்னு ரொம்ப சந்தோஷமாக. நமக்கு ஒரு மாத்துல எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின் போது நம்ம உடம்புல ஒரு சுறுசுறுப்பு தானே வரும் பாத்தீங்களா? அது மாதிரிதான் இவர் ரொம்ப சின்ன வயசுல இருக்கும்போது இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அரங்கனோட அந்த 10 நாள் உற்சவத்துல போய் கலந்துப்பார். கொடியேற்றத்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லா நாள் உற்சவத்தையும் கலந்துட்டு பெருமாளோடைய சந்தோஷமா இருப்பார். நம்பியும் பெருமாளும் அவ்வளவு அந்யோன்யமான நண்பர். பெருமாளும் பக்தனை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார். பொதுவா எல்லாருக்கும் நம்ம கோயிலுக்கு போறோம், 10 நாள் உற்சவத்துல எல்லாருமே இப்பெல்லாம் நிறைய பேர் கலந்துக்கிறா, சந்தோஷமா இருக்கும் வரும். பொதுவாகவே சொல்லுவா, எந்த திவ்ய தேசமோ எங்க போனாலுமே பெருமாள் கூப்பிடாம நம்மளால போய் நாமளே நினைச்சு போய் உட்கார முடியாது. அந்த இடத்துல இந்த நம்பிக்கை பெருமாள் காத்துட்டு இருப்பாராம். பெருமாள் வந்து தேடுவாராம், எங்க நம்பிய காணும் அப்படின்னு தேடுவாராம். இப்போ இதெல்லாம் சாத்தியமா பெருமாள் வந்து இந்த மாதிரி எதிர்பார்ப்பாரான்னா, அப்ப அவ்வளோ அந்யோன்யமா நம்பிக்கும் இந்த இடையூற்றா நம்பிக்கும் அரங்கனுக்கும். அரங்கனோட அழகை பாக்குறதுக்குன்னே இவர் ஓடுவார், அரங்கனை பார்த்துட்டே இருப்பார், அரங்கனோடய தான் இருப்பார். அதனால நம்பிக்கும் அரங்கனுக்கும் ஒரு கண்ணுக்கே தெரியாத, வெளி உலகத்துக்கே தெரியாத ஒரு பாசம் அது. அப்படியே அழக ஆதராட்சன் வந்தார். ரொம்ப சந்தோஷமா அந்த 20 வயசுல ஆரம்பிச்சு அவர் பாட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா 10 நாள் உற்சவத்தை புறப்பட்டுட்டே வந்தார். இது நடந்தே இருக்குமா? ஏன்னா நமக்கு சரீரம்னு ஒண்ணு இருக்கே, அந்த சரீரம் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால எந்த விஷயங்களும் விமர்சையா பண்ண முடியும். சரீரம் ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா எதுவுமே பண்ண முடியாது. இது இன்னொரு முக்கிய விசேஷம் என்ன தெரியுமோ, இந்த விளையாட்டுக்குள்ள நம்பி இருக்கிற பாத்தீங்களா, இப்ப இந்த 10 நாள் உற்சவம் தான் வருவாரான்னு கேட்டா அது கிடையாது. இந்த அரங்கனுக்கு 4 முறை ரொம்ப விசேஷமா வைபவங்கள் நடக்கும், பெரிய நிறைய உற்சவங்கள் நடக்கும், பெரிய உற்சவம்னு சொல்லுவா. இந்த 4 முறை நடக்கும் அந்த பெருமாளுக்கு. இந்த 4 முறையும் என்ன பண்ணுவார், முதல்ல கொடியேற்ற நாளுக்கு வந்துருவார், அத்தனை நாளும் பெருமாளோட இருப்பார், சந்தோஷிப்பார், நல்லா ஆராதிப்பார். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி புறப்பட்டு போவார். இப்ப புறப்பட்டு போவார் சும்மா இருப்பாரான்னு கேட்டா இல்ல, புறப்பட்டு போறவர் அடுத்த உற்சவத்துக்கு எப்படி புறப்படணும் அப்படிங்கிறதே நினைச்சுட்டு இருப்பார். அந்த அரங்கனையே அங்க போய் நினைப்பார், அந்த அவரோட இல்லத்திலேயே போய் நினைச்சுட்டே இருப்பார். அப்படியே அரங்கனை ஆராதித்து வந்த ஒருத்தர் தான். இவர் என்ன பண்ணார், இப்படி வந்துட்டே இருந்தார். பட் நான் சொன்னேன் இல்லையா, வயசு மூப்பு இதெல்லாம் நமக்கு இடம் கொடுக்கணுமே. அதனால அவருக்கும் என்னாச்சு, கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா நடந்து வந்தார். 80 வயசுக்கு அப்புறம் ஒரு 2 உற்சவங்கள் தான் அவரால் வர முடிஞ்சது. ஒரு 2 வருஷங்கள் அவரால் வர முடியாது. ஏன்னா அவர் அங்கிருந்து நடந்தே வரணும், அவருக்கு வழிபாதை தான் இருக்கே தவிர்த்து மற்றபடி அந்த காலத்துல காரு, நம்ம நினைச்சா போய் கார்ல இறங்குறோம், நினைச்சா வண்டியில போய் இறங்குறோம், அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணுவார், அங்கிருந்து புறப்பட்டு வந்து இந்த இடத்துல தங்கி இந்த உற்சவத்தை அனுபவிச்சுட்டு திரும்ப போறதுக்குள்ளேயே அவருக்கு நேரம் ஆயிடும். அப்போ 4 உற்சவங்கள்ல 2 உற்சவங்கள் தான் ஒரு 80 வயதுக்கு. அதுவே அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுது. அரங்கா உனக்கு 4 உற்சவங்கள் ஓடி வந்திருந்தனே, 2 உற்சவம் ஆயிடுத்தேன்னு புலம்பின்னு இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு சில காலம் போச்சு, 100 வயசு வந்தது. 100 வயசுக்கு என்ன பண்ண, ஒரே உற்சவம் தான். 10 நாள் உற்சவத்துக்கு அவர் சில மாதங்களுக்கு முன்னாடியே கிளம்பினாதான் அவரோட அந்த நடைக்கு மெதுவாக நடந்து வந்து கொடியேற்றத்து கூட ஒரு காலகட்டத்துல அவரால் கொடியேற்ற தண்ணி கூட வர முடியல. 5 நாள் உற்சவமும் போயிடுது. இதுல என்ன ஆச்சுன்னா, அரங்கன் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து நல்ல அழகா அலங்காரம் பண்ணிட்டு நம்பிய தேடுவாராம். எங்கேயும் என் நம்பிய காணோம், என் நம்பிய இன்னும் வரல அப்படின்னு நம்பிய தேடுவாராம். நம்பி அப்புறம் பெருமாளே நினைச்சுப்பாராம். அதாவது இது வந்து கற்பனையா இருந்தாலும் கண்டிப்பாக நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அது பக்திக்கு உண்டான ஒரு உச்சக்கட்டம் அது. அந்த பக்தியில அவர் அரங்கன் வந்து நினைப்பாராம், எங்கேயும் நம்பிய காணோம், அவனுக்காக தான் அழகா அலங்காரம் பண்ணிட்டு நான் உற்சவத்துல கலந்துக்கிறேன், உற்சவத்துக்கு வந்துட்டு இருக்கேன், எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறேன், என் நம்பிய காணுமே அப்படின்னு வருத்தப்படுவாராம். நம்பி என்ன பண்ணுவாராம், வருத்தப்பட்டுனே ஓடி வருவாராம். அடே அரங்கா, 4 உற்சவம் பார்த்திருந்தேனடா உன்னை, இப்ப என்னால ஒரு உற்சவம் கூட ஒழுங்கா பார்க்க முடியலடா, இதோ வர கொடியேற்றத்துக்கு கூட என்னால வர முடியலடா அப்படின்னு நினைச்சுட்டே அவரும் ஓடி வருவாராம். அப்படியே ஒரு தடவை ஓடியே வந்து ஓடி வந்து ஓடி வந்து கொஞ்சம் கொஞ்சமா உற்சவங்களுக்கு அவர் வர்றது கொஞ்சம் குறைஞ்சு போயிடுது. இப்ப கடைசியில என்ன ஆச்சுன்னா, அந்த 100 வயசுக்கு அப்புறம் அவரால உற்சவத்துல ஏதோ ஒரு நாள் கலந்துக்கிற மாதிரிதான் இருந்தது. ஆனா எப்படியான பெருமாளை பார்த்துடணும்ன்ற ஒரு எண்ணம். அப்போ அரங்கன் கேட்டாராம், என்ன நம்பி, உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் நம்பி, நீ வராம நான் உன்னையே பார்த்துட்டு இருந்தனே அப்படின்னு கேட்கும்போது அப்ப சொன்னாராம் இடையொற்றா நம்பி, ஐயனே வரணும்னு ஆசைதான், ஆனா மூச்சு இறைக்கிறது, முட்டி ரெண்டும் வலிக்கிறது. இப்பதான் இது எல்லாருக்குமே ரொம்ப சகஜமான ஒரு விஷயம் இல்லையா? அது எல்லா காலகட்டத்திலயும் ரொம்ப சகஜமான ஒரு வியாதி தான் நினைக்கிறேன். முட்டி வலிக்கிறது, இந்த கண்ணு சரியா தெரிய மாட்டேங்கிறது, காது சரியா கேட்க மாட்டேங்கிறது, அதனால என்னோட இந்த சரீரம் உன்னை பார்க்க வரத்துக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறது. ஆனா அந்த மனசு இருக்கு பத்தியா, அது மட்டும் அப்படியே உன்னை துடிச்சுட்டு இருக்கு, உன்னை பார்க்கணும் உன்னை பார்க்கணும், உற்சவத்துக்கு ஓடி வரணும் அப்படின்னு இந்த மனசுதான் துடிச்சுட்டு இருக்கு. ஆனா அந்த சரீரம் எனக்கு உதவிக்கல, உதவி செய்யலையே பெருமானே, அதனால என்ன பண்றது, என்னால அப்பயோ கிளம்பிட்டான், நான் 3 மாசம் முன்னாடியே கிளம்பியாச்சு, உன் உற்சவத்தை இந்த ஒரு உற்சவமாவது முழுசா பார்க்கணும்னு. ஆனா என்னால வர முடியாதனால இப்ப கடைசியில 2 நாள் 3 நாள் உற்சவம் தான் இந்த 10 நாளுக்குள்ளே நான் பார்க்க முடியுது. நான் என்ன பண்ற சொல்லு, எனக்கு இந்த வயோகத்தை திருப்பி கொடுக்குறியா? ஏன்னா அந்த இளமையை திருப்பி கூட, உலகத்துல வாழறதுக்காக இல்ல, உன்னை வந்து தரிசிக்கணுன்றதுக்காக, அதை எனக்கு திருப்பி கொடுக்குறியா அப்படின்னு போய் கேட்டாராம். அதாவது ஆழ்வார்கள்லாம் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், இது பூலோக வைகுண்டம், நீ அந்த ஸ்ரீவைகுண்டத்துல எப்படி இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, இந்த இடத்துல இருந்து உனக்கு நாங்க கைங்கரியம் பண்ணணும், உன் கூடயே நாங்க இருக்கணும், அதற்காவது எங்களுக்கு நிறைய ஆயுசு கொடுக்கணும்னு பெருமாளை வேண்டிப்பாளாம். அந்த மாதிரிதான் இவரும் இந்த மாதிரி எனக்கு இந்த மூப்பு கொடுத்திருக்கியே, அதனால எனக்கு இளமையாவது திருப்பி கொடு, இல்ல என்னை இங்கேயே இருக்கிறதுக்கு ஏதாவது வழி கொடு அப்படின்னு சொன்னோடனே பெருமாள் சிரிச்சாராம். சரி, முழு வந்தா சொன்னோம், முழுசா முதுமை வந்தா சொன்னோம் உனக்கு, சரி நீ இங்கேயே இரு, அவ்வளவுதான், நீ எங்கேயும் போவானா, இதோட உன் பயணம் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் என்ன பண்ண ஆசீர்வதிச்சுட்டு உள்ள ஏறிட்டார்.
பெருமாளுக்கு அப்படி சொன்ன உடனே இவருக்கு ஒண்ணும் புரியலையாம். இடையோட்டான் நம்பிக்கை என்ன சொல்ல வர்ற பெருமாள், இங்கேயே இரு இப்படியே இரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் உன்னோட கடைசி பயணம் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப நாங்க போயாச்சுன்னா திரும்பி வர முடியாது இல்லையா? இடையோட்டான போயிடுவேனே, கஷ்டப்பட்டு போயிட்டுதான் திரும்பி வர முடியாது போயிருக்குதான், வேண்டாம், திரும்ப நான் அந்த மாதிரி எல்லாம் போக வேண்டாம், எனக்கு அது வேண்டாம், எனக்கு இங்கதான் வேண்டும், ஸ்ரீரங்கம் தான் வேண்டும், இந்த அரங்கன் தான் வேணும்னு சொல்லி அப்படியே கத்திண்டே இருந்தாராம். அரங்கா அரங்கா அரங்கான்னு தெருவுலெல்லாம் கத்திட்டே போனாராம். என்ன இருன்னு சொன்னியே அரங்கா, எதுக்காக சொன்னேன்னு தெரியலையே அரங்கா, என்ன இருன்னு சொல்லிட்டே நான் அங்க போக மாட்டேன், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு அப்படியே கத்திண்டே போனாராம். கத்திண்டே போனா பெருமாள் காதுல விழாமையா இருக்கும். அப்படியே கத்திண்டே சரி வா நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அங்கேயே அவருக்கு ஆயுதம் முடிஞ்சிருது. அப்படியே பரமபதிச்சிட்டார் அந்த இடையொட்டான் நம்பி. இதுதானே பக்தியோட அடையாளம் இல்லையா? இந்த மாதிரி பெருமாளை உன்னை விட்டா யாருமே இல்ல அப்படின்னும் போது பெருமாள் அப்படி காப்பாற்றி கொள்ற காப்பாற்றி அப்படியே ஆசிட்டு போறாரு. அததான் பெருமாளம் சொன்னார், இதுவே உன்னோட கடைசி பயணம், நீ எங்கேயே இரு, இந்த இடத்துல நில் அப்படின்னு சொன்னாருல்ல, அந்த நில் அப்படின்னு சொன்னாரே, அப்படியே நின்னர், அப்படியே பரமபதிச்சிட்டார். இதுதான் இன்னைக்கு இந்த இடையூற்றான் அப்படிங்கிற இடையூற்றான் நம்பி அப்படிங்கிற இவரோட இந்த பக்தி பிரவாகம். இததான் திருக்கோளூர் பெண் பிள்ளை ராமானுஜத்தை எடுத்து சொல்றான். என்ன சுவாமி இது, இப்படிப்பட்ட பக்தியா எனக்கு, பெருமாளே நீ நில் இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி அப்படியே பரமபதிச்சிட்டாரு. அப்பேற்பட்ட பாக்கியம் எனக்கு இருக்கா? இந்த திருக்கோளூர்ல இருக்கிற இந்த வைத்தமானது பெருமாள் கிட்ட நான் அப்படி பக்தி பண்றேனா? அந்த மாதிரி பக்தி பண்ணலையே, அந்த மாதிரி பக்தியே இல்லையே, அப்ப எப்படி பெருமாள் என்ன இங்கேயே இருன்னு சொல்வார்? தோ இப்ப ஊரை விட்டு ஓடுறேன், இந்த ஊரே வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் கூட மனசு கவலைப்படாம போறனே, ஆனா பெருமாள் என்னை தடுத்து நிறுத்தலையே, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு பக்தி இல்லை, நான் அந்த அளவுக்கு பக்தியில முன்னால வரலையே சுவாமி, இது எப்படி பக்தியை வரவழைச்சுக்கிறது அப்படின்னு சொல்லும் போது அப்ப ramanujar அவளை சமாதானப்படுத்தி, பக்திங்கிறது நாமளே ஏற்றுக்கொள்றதான். இடையொட்டான் நம்பி மாதிரி எல்லாருமே பக்தி பண்ணா கண்டிப்பா அந்த பெருமாள் இருப்பார், பெருமாள் நமக்காக காத்துட்டு இருப்பார் அன்னையே, அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்துவதாக இந்த வாசகத்தை அவர் வந்து எடுத்து சொல்லுவார். இப்ப இந்த வாசகத்தை நம்ம இன்னைக்கு அனுபவிக்கும் போது இது ரொம்ப சின்ன விஷயம். ஏன்னா இது வந்து யாருன்னே தெரியாது, இடையோட்டான் நம்பி யாருமே இல்லை, இந்த புராணத்திலயும் அவர் இல்லை, ஏன் ramanujar வைபவத்துல கூட இந்த நம்பியை பத்தின வார்த்தைகளே இருக்காது. ஏன்னா இவர் ராமானுஜரோட சிஷ்யன் இல்லை. ஆனா இவரோட பெருமைகள் ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல இருந்தனால்தான் இந்த திருக்கோளூர் பெருமைகளை ராமானுஜரத்துல எடுத்து சொன்னதாக தகவல். அப்ப எதுவா இருந்தாலும் அந்த பக்தி தானே, வேற எதுவுமே இல்லை இல்லையா? நம்ம போற அந்த பயணம் பக்தி பாதையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே. அதனால இதை எடுத்து சொல்லும் போது இதுல இருக்கிற பக்தி கதையோ, இதுல இது உண்மை இருக்கா பொய் இருக்கா, இது நடந்திருக்குமா, இதெல்லாம் யாரு ஏன் இல்ல, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்காம இந்த பக்தி நம்மள சேர்ந்துதா, இந்த பக்தி பாதையில நம்மளால போக முடியுமா, அந்த அளவுக்கு அந்த பக்தியை நம்ம அரங்கத்துல காமிக்க முடியுமா அப்படிங்கறத நம்ம அனுசரிச்சு எடுத்து போறதுதான் இந்த கதையோட அழகே. இப்போ அடுத்த வாசகமான நெடுந்தூரம் போனேனோ நாதமுனியை போல அப்படிங்கிற அற்புதமான வாசகம். நாதமுனி சுவாமிகள் தான் இன்னைக்கு நமக்கு 4000 திவ்ய பிரபந்தம் கிடைக்கிறதுக்கும் சரி, இந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இந்த அளவுக்கு விசிஷ்டாத்வைதம் ஆரம்பிக்கிறதுக்கும் முக்கியமான காரணமாக இருந்தவர் தான் இந்த நாதமுனி சுவாமிகள். இவருடைய அற்புதமான விஷயங்களை ஏற்கனவே என்னோட ராமானுஜ வைபவத்துல நான் நிறைய போட்டிருப்பேன். இவரை பத்தின பெருமைகள்லாம் யாரெல்லாம் கேட்கணுமோ ராமானுஜ வைபவத்துல போய் கேட்கலாம். நீங்க 34 எபிசோடு போட்டிருக்கேன். அதுல நாதமுனி எபிசோட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 5-6 எபிசோட்லயே வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு நாதமுனி சுவாமிகள் தான் முதல் முதல்ல ஆரம்பிச்சார் இந்த விசிஷ்டாத்வைதத்தை. சொல்ல போனா ராமானுஜர் அது ரொம்ப அற்புதமாக ஸ்தாபித்தார். அது வந்து கோட்பாடு, அதை அழகா ஸ்தாபித்தார். ஆனா வைஷ்ணவர்களுக்கு ஆரம்பிச்ச முதல் முதல்ல 4000 திவ்ய பிரபந்தம் நமக்கு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் நாதமுனி சுவாமிகள் தான். இவரோட பெருமைகளெல்லாம் அடுத்த வாரம் திருக்கோளூர் பெண்பிள்ளை என்ன சொல்ல போறா அந்த எபிசோட்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லோருக்கும் பல்லாண்டு பாடி நீங்க எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் நிறைய பெரியவர்கள் பாகவதோத்தமர்கள் எல்லாம் குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லலாம். ஏன்னா ஆன்மீக பாதை வந்து என்னைக்குமே ஒரு நல்ல வழியில நம்ம குழந்தைங்களை எடுத்து சொல்லும். அப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்கள்லாம் அதுல இருக்கு, எல்லாரும் கேட்கலாம். இதுவரை எல்லாருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.